أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين، أو كما قال عليه الصلاة والسلام. புனித ரபியுல் அவ்வலுடைய மாதத்தை முன்னிட்டு நமது ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரியின் சார்பாக நடத்தப்படும் 14ஆம் ஆண்டு மீலாது விழா தொடர் சொற்பொழிவு நிகழ்வின் மூன்றாவது நாளுடைய நிகழ்வை தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கும் நாசிர் ஹசரத் அவர்களுக்கும், சக உஸ்தாதுமார்கள், நிர்வாக பெருமக்கள் மற்றுமுள்ள மாணவ கண்மணிகள், நீடூர், நெய்வாசல், பாவா நகர் மற்றுமுள்ள ஊர்வாசிகள் அனைவர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாம் சலாத்தை கூறியவனாக எனது உரையை ஆரம்பிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதம் வந்துவிட்டாலே திரும்பும் திசையெல்லாம் திருநபியின் திருப்புகழ் பாடப்படுவதையும், பூமான் நபியின் புனித வாழ்க்கையை பல்வேறு கோணங்களில் பேசப்படுவதையும், உலகத்தின் ஒவ்வொரு மூலை முடுக்குகளிலும் ஒலிக்கப்படுவதை நாமெல்லாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் நமக்கும் நபிக்கும் உண்டான தொடர்பு, நமக்கும் நாயகத்திற்கும் உண்டான அந்த ஒரு சிந்தனை இந்த ரபியுல் அவ்வலுடைய 12 நாட்கள் மாத்திரம்தானா என்று சிந்தித்தோம் என்று சொன்னால் நிச்சயம் கிடையாது. நாயகத்தின் சுன்னத்துகளை பின்பற்றுவதின் மூலமாக நாம் ஒவ்வொரு நாளும் நாயகத்தை நினைவு கூறு கொண்டுதான் இருக்கிறோம். எத்தனையோ ஜும்ஆவுடைய பயான்களை கேட்கிறோம். அந்த எல்லா பயான்களிலும் அண்ணலாருடைய அறிவுரையை முன்னிறுத்தி தான் பயான் செய்யப்படுகிறது. ஜும்ஆவுடைய பயான் அல்லாமல் எத்தனையோ பயான் மஜ்லிஸ்களிலே நாம் கலந்து கொள்ளுகிறோம். கைபேசியின் வாயிலாக எத்துணை எத்தனையோ பயான்களை கேட்கிறோம். அந்த எல்லா பயான்களிலும் நாயகத்தின் நினைவோ நினைவூட்டலோ இல்லாமல் எந்த ஒரு பயானும் இருப்பது கிடையாது.
நாம் தினமும் சாப்பிடும் போதும் கூட பிஸ்மில்லாஹி வஅலா பரக்கத்தில்லா என்று சொல்லி சாப்பிடுகிறோமே, இந்த வழிமுறையை நமக்கு கற்றுக் கொடுத்தது யார்? யார் சொன்னதற்காக அந்த வார்த்தையை நாம் சாப்பிடும் போது பயன்படுத்துகிறோம் என்று சிந்தித்து பார்த்தால் அங்கேயும் நாயகம் அவர்கள் தான் நினைவிற்கு வந்து நிற்பார்கள். மலம் ஜலம் கழிக்க செல்லும் போதும் கூட பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுபுசி வல் ஹபாயிஸ். பள்ளிக்கு செல்லும் போது நபியுடைய நினைவு, வீட்டிற்குள் நுழையும் போது நபியுடைய நினைவு, ஆடை அணிவது எப்படி, காலணி அணிவது எப்படி, நகம் வெட்டுவது எப்படி. சற்று ஆழமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு கணவன் தனது மனைவியோடு தனிமையில் சந்தோஷத்தை பகிரப் போகிறான் என்று சொன்னால் அங்கேயும் நாயகத்தினுடைய வழிமுறை ஒழு செய்துவிட்டு பிஸ்மில்லாஹி ஜன்னிபன ஷைத்தான் வ ஜன்னிப ஷைத்தான் ஃபீமா ரஸக்தனா என்ற துஆவை ஓதும்படி நபி அவர்கள் கூறுவார்கள். ஒருவர் தன் மனைவியோடு சந்தோஷத்தை பகிர்ந்து முடித்து விட்டார் என்று சொன்னால் சில மார்க்க அறிஞர்கள் இந்த அளவிற்கு சொல்லுவார்கள், இப்படி ஒரு மனநிறைவான வாழ்க்கையை கொடுத்ததற்காக குளித்து முடித்துவிட்டு அல்லாஹ்விற்கு 2 ரக்காயத்துகள் நன்றி செலுத்தும் விதமாக சுக்ரியா நஃபில் தொழுது கொள்ளுங்கள் என்பதாக கூறுவார்கள். காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹு தஆலா இந்த மனிதனுக்கு மனோ இச்சையை கொடுத்து அந்த இச்சையை எப்படி சரியான முறையில் தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கணவன் மனைவி என்ற ஒரு ஹலாலான வழிமுறையை நமக்கு வகுத்து கொடுத்திருப்பதுதான். இன்று இத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் உலகம் ஓரளவுக்கு சீராக சுழன்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு கணவன் மனைவி என்ற ஒரு பந்தம் நமக்கு மத்தியில் இருப்பது என்று சொன்னாலும் மிகையல்ல. சற்று சிந்தித்து பாருங்கள், எங்கு ஒரு மனிதனால் தன்னுடைய இச்சையை சரியான முறையில் தீர்த்து கொள்ள முடியாமல் போகிறதோ, அல்லது எங்கு ஒருவனால் தன்னுடைய இச்சையை கட்டுப்படுத்த முடியாமல் போகிறதோ, அந்த எல்லா இடங்களிலும் அசிங்கமான ஆபாசமான நிகழ்வுகள் அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கிறது. நாளுக்கு நாள் செய்தித்தாள்கள் வாயிலாகவும் சமூக வலைத்தளங்களின் மூலமாகவும் நாமெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். நமது இந்தியாவில் மட்டும் 15 நிமிஷத்துக்கு ஒரு பெண் கற்பழிக்கப்படுகிறாள் என்பதாக ஆய்வு. ஆக சொல்ல வரக்கூடிய செய்தி அதுவல்ல, ஒருவர் தனிமையிலே தனது மனைவியோடு இருக்கிறார் என்று சொன்னால் அங்கேயும் நாயகத்தினுடைய வழிமுறை சுருங்க சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு குழந்தை பிறந்தது முதல் அது வளர்ந்து வாலிபனாகி வயோதிகத்தை அடைந்து மரணிக்கும் வரை அல்ல, மரணித்த பிறகும் கூட அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழியில் எப்படி வைப்பது என்பது வரை வழிகாட்டியுள்ளார்கள். அந்த வழிமுறைகளை பின்பற்றுவதின் மூலமாக நாயகத்தை நாம் வருடத்தின் 365 நாட்களும் நினைவு கூறிக்கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் மற்ற நாட்களைப் போல அப்படியே சாதாரணமாக கடந்து சென்று விடாமல் நபி பிறந்த இந்த மாதத்தை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நாயகத்தை பற்றி அதிகமாக பேசுவதும் நாயகத்தின் மீது புகழ் பாடி கொண்டும் இருக்கிறோம். சிலருக்கு இப்படி ஒரு சந்தேகம் இருக்கலாம், நபி அவர்கள் மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் பிற மத கலாச்சாரத்திற்கு ஒப்பாக ஒரு செயலை செய்கிறார்களோ அவர்கள் அந்த மதத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்லி இருக்கிறார்களே. அதேபோல் மற்றொரு ஹதீஸிலே ஹாலிஃபில் யஹூத வன் நசாரா, யகூதிகள் நசராணிகளுக்கு மாற்றம் செய்யுங்கள் என்பதாக சொல்லி இருக்கிறார்களே. இந்த பிறந்த நாளை கொண்டாடுவது யகூதிகளுடைய கலாச்சாரத்திற்கு ஒப்பாக தெரிகிறது, இது சரியா தவறா என்ற ஒரு சிறு சந்தேகம் நம்மில் சிலருக்கும் இருக்கலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாயகத்தினுடைய வாழ்க்கையிலே இதற்கு சான்று இருக்கிறது. இதே ரபியுல் அவ்வலுடைய மாதம் நபி அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனா மாநகருக்கு செல்லுகிறார்கள். சில மாதங்களுக்கு பிறகு முஹர்ரமுடைய மாதம் வருகிறது. நாமெல்லாம் கூட கடந்த முஹர்ரமிலே ஆஷுராவுடைய நோன்பை நோற்றிருப்போம். அப்போது நபி அவர்கள் அந்த யகூதிகளிடத்திலே நோன்பு நோற்றதற்கான காரணத்தை கேட்பார்கள். அப்போது அந்த யகூதிகள் சொல்லுவார்களாம், அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஃபிர்அவுனுக்கு எதிரான போராட்டத்தில் வெற்றி கொடுத்த நாள் இந்த முஹர்ரமுடைய 10. எனவே அந்த வெற்றியை கொண்டாடும் விதமாகவும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் இந்த 10வது நாள் நாங்கள் நோன்பு நோக்கிறோம் என்பதாக சொல்லுவார்கள். அப்போது நபி சொன்ன வார்த்தை, மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த வெற்றியை நினைத்து கொண்டாட வேண்டும், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று சொன்னால் மூசாவிற்கு உங்களை விட நாங்கள் நெருக்கமானவர்கள், அதற்கு மிக தகுதியானவர்கள் நாங்கள் என்று சொல்லிவிட்டு நாயகம் சொன்ன வார்த்தை, இதைதான் நாம் கவனிக்க வேண்டும். அந்த யகூதிகள் அந்த 10வது நாளிலே நோன்பு நோக்கிறார்கள். நீங்கள் நோன்பு நோக்க வேண்டாம் என்று சஹாபாக்களிடத்திலே நபி அப்படி சொல்லவில்லை. மாறாக நபி சொன்ன வார்த்தை, அவர்கள் ஒரு நாள் நோன்பு நோக்கிறார்கள், வரக்கூடிய வருடத்தில் நீங்கள் 2 நாட்களாக நோன்பு நோருங்கள் என்பதாக சொல்லுவார்கள். அது மாத்திரமல்லாமல் அவர்களுக்கு மாற்றம் செய்யும் விதமாக கூடுதலாக அவர்கள் சஹர் சாப்பிடாமல் நோன்பு வைக்கிறார்கள், நீங்கள் சஹர் சாப்பிட்டு விட்டு நோன்பு வையுங்கள் என்பதாக கூறுவார்கள். ஆக இந்த ஹதீஸினுடைய சரியான விளக்கம் என்னவென்று சொன்னால், மாற்றார்களுடைய கலாச்சாரத்தை, மாற்றார்களுடைய வழிமுறையை அப்படியே காப்பி எடுத்து பின்பற்றாதீர்கள் என்பதுதானே தவிர, அவர்கள் ஒரு விஷயத்தை செய்கிறார்கள் என்று சொன்னால் அப்படியே விட்டு விடுங்கள் என்பது கிடையாது.
சற்று சிந்தித்து பாருங்கள். மாற்றார்களுடைய பிறந்த நாள் கொண்டாட்டம் என்று சொன்னால் அதில் மது, மாது, கேலி கூத்தாட்டங்கள், நமது மார்க்கம் எதுவெல்லாம் தடை செய்திருக்கிறதோ அந்த எல்லா செயல்களும் அங்கே அரங்கேறும். ஆனால் நபியுடைய பிறந்த தினத்தை நினைத்து நாம் நபியின் மீது அதிக அதிகமான செலவாத்துக்களை சொல்லுகிறோம், நபியின் மீது மௌலூது ஷெரீஃபுகள் ஓதுகிறோம், நாயகத்தின் வாழ்க்கை குறித்தும் நாயகத்தினுடைய நற்பண்புகளை குறித்தும் நாமும் தெரிந்து கொண்டு நமது இளைய சமூகத்திற்கு தெரியப்படுத்துகிறோம். ஒரே ஒரு காரியம் கூட இந்த மார்க்கத்திற்கு முரணாக அரங்கேறுவது இல்லை என்பது நமக்கெல்லாம் புரியும். குறிப்பிட்ட ஒரு நபி மூசா அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளருடன் போராடி அதில் கிடைத்த வெற்றியை நினைத்து நோன்பு நோற்று கொண்டாடுவதை நாயகம் அவர்கள் ஆமோதித்தார்கள் என்று சொன்னால், நமது நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி அல்லாஹுவே கூறுவான், இந்த முஹம்மதை படைக்காவிட்டால் இந்த அகிலத்தையே படைத்திருக்க மாட்டேன். ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், இந்த அகிலத்தாருக்கு ரஹ்மத்தாக நபியை அனுப்பியிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய சயீதுல் அம்பியா, நபிமார்களுக்கெல்லாம் தலைவர், இந்த உம்மத்தில் பிறந்தது இந்த உம்மத்திற்கான கண்ணியம், இந்த உம்மத்திற்கான அந்தஸ்து என்பதை நாமெல்லாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக அல்லாஹுவே சொல்லுவான், வஸ்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், நான் உங்களுக்கு செய்திருக்கக்கூடிய உபகாரங்களை நினைத்து பாருங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கட்டளையிடுவான். அதை அடுத்து அல்லாஹ்வே குர்ஆன்ல இந்த மனிதர்களுக்கு எவ்வளவு நிஅமத்துகளை செய்திருக்கிறான் என்று சொல்லும் விதமாக, வலவ் அன்ன மா ஃபில் அர்தி மின் ஷஜரத்தின் அக்லாமு வல் பஹ்ரு யமுத்துஹு மின் பஅதிஹி சப்அத்து அப்ஹரின் மா நஃபிதத் கலிமாத்துல்லாஹ். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மரங்களை பேனாக்களாக ஆக்கி, கடலில் உள்ள எல்லா நீரையும் மையாக மாற்றி, ஏழு வானங்களையும் காகிதமாக ஆக்கி, அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு செய்திருக்கக்கூடிய நிஅமத்துக்களை எழுதினாலும் அல்லாஹுடைய கடலில் இருக்கக்கூடிய மையெல்லாம் தீர்ந்து போகும், அல்லாஹுடைய நிஅமத்தை எழுதி முடிக்க முடியாது என்று சொல்லுவான். அல்லாஹ் இத்துணை கோடான கோடி நிஅமத்துக்களை செய்திருந்தாலும் அல்லாஹ் நமக்கு செய்த நிஅமத்துக்களில் உயர்ந்த உன்னதமான ஒரு நிஅமத் என்று சொன்னால் அது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
இந்த உலகத்தில் நமக்கு எல்லா காரியத்திற்கும் வழிகாட்டியாய் துணை நின்றதும், நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்து சொர்க்கத்திற்கு அழைத்து செல்ல போவதும் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். எனவே இப்படிப்பட்ட ஒரு நிஅமத்தை நினைவு கூறுவது மார்க்கத்திற்கு முரணான ஒரு காரியம் அல்ல. நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு செயலை தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். எப்படி அரபுலகத்திலே நபி அவர்கள் செல்லுவதற்கு முன்பாக அவர்கள் மடமையில் இருந்து கொண்டிருந்தார்களோ, அதே போல் இன்றளவும் சிலர்கள் நாயகத்துடைய கண்ணியம் புரியாமல் மடமையில் தான் நமது சமூகத்தில் சில மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஒரு தபால்காரருடைய அந்தஸ்தில் தான் நாயகம் இருக்கிறார்கள். எப்படி ஒரு தபால்காரர் கடிதத்தை வந்து கொடுக்கிறார் என்று சொன்னால் அந்த கடிதத்தில் என்னவிருக்கிறது என்பதை தான் நாம் கவனிப்போமே தவிர அந்த தபால்காரரை கவனிக்க மாட்டோம். அதே போலதான் நாயகம் அவர்களும் அல்லாஹ்விடத்தில் இருந்து குர்ஆனையும் ஹதீஸையும் தூதுவாக கொண்டு வந்தார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் கொண்டு வந்த அந்த குர்ஆனையும் ஹதீஸையும் தான் நாம் பின்பற்ற வேண்டும். நபியை நாம் கொண்டாடக்கூடாது. நபிக்கு நுபுவத்து மட்டும் கொடுக்கப்படாவிட்டால் நபியும் நம்மை போன்று ஒரு சாதாரண மனிதர் தான் என்று சொல்லும் அளவிற்கு இன்றளவிற்கும் மறுமையில் இருக்கக்கூடியவர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சற்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் தஆலா நபிக்கு ஒரு தபால்காரருடைய அந்தஸ்தை தான் கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால், எங்கெல்லாம் தன்னை நினைவு கூறப்படுகிறதோ அந்த எல்லா இடங்களிலும் நாயகத்தினுடைய பெயரையும் சேர்த்தே கூறுகிறானே. பாங்கு சொல்லும் போது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி முடித்தவுடன் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். அடியான் அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான அமல் தொழுகையிலும் கூட நாயகத்தின் மீது ஸலவாத்து சொல்ல சொல்லுகிறானே. சஜிதாவே இல்லாத ஜனாசாவுடைய தொழுகை, அதிலேயும் நாயகத்தின் மீது ஸலவாத்து. குர்ஆனிலே எத்துணை எத்துணையோ இடங்களிலே தன்னுடைய பெயரோடு சேர்த்து நாயகத்தையும் சொல்லுகிறான். மை யுத்து இல்லாஹ் வர் ரசூல், யார் அல்லாஹ்விற்கும் ரசூலுக்கும் வழிபடுகிறார்களோ, ஃபமை அஸில்லாஹ் வர் ரசூல், யார் அல்லாஹ்விற்கும் ரசூலுக்கும் மாறு செய்கிறார்களோ. இன்னும் அல்லாஹ் தஆலா தெளிவாகவே சொல்லுவான் நாயகத்துடைய அந்தஸ்தை பற்றி. யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும், ஈமான் கொண்டவர்களே, நபிக்கு முன்னால் சப்தத்தை உயர்த்தி பேசாதீர்கள். நீங்கள் ஒருவர் மற்றொருவருக்கு மத்தியில் பேசுவது போல சாதாரணமான முறையில் நபிக்கு முன்பு பேசாதீர்கள். அப்படி பேசினால் அன் தஹ்பத அஅமாலுக்கும் வ அன்தும் லா தஷ்உரூன், நீங்கள் அறியாத நிலையில் உங்களுடைய அமல்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு போய்விடும் என்பதாக அல்லாஹு தாலா எச்சரிக்கிறான் என்று சொன்னால், நாயகத்துடைய கண்ணியத்தை அல்லாஹுவே இவ்வளவு உயர்வு கொடுத்து வைத்திருக்கிறான் என்று சொன்னால், நபிக்கு நுபுவத்து மாத்திரம் இல்லை என்று சொன்னால், நம்மை போன்று ஒரு சாதாரண மனிதர் என்று சொல்லுவதற்கு இவர்களுக்கு எங்கிருந்து தைரியம் வந்தது என்பது தெரியவில்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அறிவிலிருந்து குறைந்தபட்ச அறிவை நபியுடைய கண்ணியத்தில் சிந்திப்பதில் இவர்கள் பயன்படுத்தியிருந்தால் நாயகத்தின் கண்ணியத்தை முழுமையாக விளங்கி இருப்பார்கள். அதற்காக நிச்சயமாக நாம் எல்லாம் துஆ செய்ய வேண்டும் என்பதாக கூறிக்கொள்கிறேன். அடுத்தபடியாக அல்லாஹுவே குர்ஆனில் மற்றொரு இடத்தில் கூறுவான், நபியின் மீது எப்படி பாசம் வைக்க வேண்டும் என்று சொல்லி, உங்களுக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களின் மீதும் இருக்கக்கூடிய மஹப்பத்தை விட நாயகத்தின் மீது இருக்கக்கூடிய மஹப்பத் அதிகமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் என்னுடைய தண்டனையை எதிர்பாருங்கள் என்பதாக அல்லாஹுவே கூறுவான். இன்னும் சிலர் நாயகத்தின் மீது பாசம் இருப்பதை இது போன்று மீளாது விழாக்கள் நடத்திதான் வெளிப்படுத்த வேண்டுமா? நாயகத்தின் மீது பாசம் இருப்பதை மௌலூது ஷெரீஃபுகள் ஓதிதான் வெளிப்படுத்த வேண்டுமா? உண்மையான முஹப்பத் என்பது நாயகத்தின் வழிமுறைகளை பின்பற்றுவதில் தான் இருக்கிறது என்று மேடை போட்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் யாரும் நபியை பின்பற்றக்கூடாது என்று சொல்லவில்லை. நாயகத்தை பின்பற்ற வேண்டும், நபி சொன்ன வார்த்தைகளுக்கு வழிபட்டு நடத்த வேண்டும். ஆனால் நாயகத்தை பின்பற்றுவது மாத்திரம் நபியின் மீது முஹப்பத் இருப்பதற்கு அடையாளம் என்று சொல்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். நாயகத்தை பின்பற்றுவது என்பது தனித்துறை, நாயகத்தின் மீது முஹப்பத்து, நாயகத்தின் மீது காதல் கொள்வது என்பது தனித்துறை. நபியிடத்திலே ஒரு சஹாபி கேட்பார், யா ரசூலல்லாஹ், கியாமத்துடைய நாள் எப்போது வரும் என்று கேட்கக்கூடிய சமயத்தில், நாளை மறுமைக்காக நீங்கள் என்ன தயாரிப்பு செய்திருக்கிறீர்கள் என்று நபி அவர்கள் கேட்பார்களாம். அப்போது அந்த சஹாபி சொல்லுவார், யா ரசூலல்லாஹ், நான் ஒன்றும் பெரிதாக அமல் செய்யவில்லை, என்னிடத்தில் எந்த அமலும் பெரியதாக கிடையாது. ஆனால் என்னிடத்திலே உங்களுடைய நேசமும் அல்லாஹ்வுடைய நேசமும் மாத்திரம் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய சமயத்தில் நபி சொன்ன வார்த்தை, கத் அஃப்லஹ்த, நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள் என்பதாக நபி சொல்லுவார்கள். ஆக அல்லாஹ்வுடைய ரசூலின் மீது இருக்கக்கூடிய காதலால் அல்லாஹ் எப்படி நம்மை எல்லாம் இங்கு ஒன்று கூட்டி இருக்கிறானோ அதே போல் நாளை மறுமையிலும் சொர்க்கத்திலே நபியோடு இருக்கக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கினை எனக்கும் உங்களுக்கும் நமது குடும்பத்தினருக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தந்தருள் புரிவானாக என்று கூறி உரையை முடிக்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.